ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த vlog பார்த்திங்கன்னா ஒரு வீக்கெண்ட் சண்டே போல் எடுத்த vlog தான். காலையிலே வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு எந்திரிச்சதும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு, இன்றைக்கி வந்து கந்த சஷ்டியோட ஃபிஃப்த் டே. ஸோ அதனால் அஞ்சு விளக்கு ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சேயோனுக்கும் பால்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மாவு அரைச்சது இருந்துச்சு, அதனால் தோசையே ஊற்றிடலாம் அப்படின்ட்டு தோசை ஊற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பீனட் சட்னி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பீனட் சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு பீனட் எடுத்து அதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிட்டேன். அது ஆறுற வரைக்கும் நம்ம வந்து விட்டுறணும் அப்படியே. ஸோ எந்த அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்தேனோ அதே அளவுக்கு வந்து பொட்டுக்கடலையும் எடுத்து மிக்ஸி ஜாரில் வந்து அந்த பீனட்டு, ரோஸ்டட் பீனட்டு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் நான் சேர்ப்பேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் மாவு இருந்துச்சு, கரைச்சி வச்சுருந்தது. ஸோ அதில் தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு தீர்ந்ததும் எனக்கு திரும்பியும் கொஞ்சம் மாவு எடுத்து தோசை ஊற்றுறதுக்கு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இங்கே பீனட் வந்து நல்லா அரைச்சிட்டோம்ல, அதை வந்து சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸி ஜாரில் இருக்கிறதையும் எடுத்து நல்லா தண்ணியில் இது பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை இது போட்டு தாளிச்சிட்டோன்னா பீனட் சட்னி வந்து ரெடி ஆகிடும். நமக்கு வந்து டக்குன்னு தேங்காய் இல்லை, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் இல்லைன்னா கூட வேர்க்கடலை இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குன்னா டக்குன்னு இந்த சட்னி செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான சட்னின்னே சொல்லலாம். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலையிலேயே சேவன் வந்துட்டு தோசை ஊற்றுற டைமில் என்கிட்ட வந்துட்டு நின்றுட்டு பேசிக்கிட்டே இருந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு லைட்டாக அந்த பேச்சு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அவன் ட்ரை பண்ணுறான் பேசுகிறதுக்கு. ஓரளவுக்கு நம்ம சொல்லித்தரது ஈஸியான வேர்ட்ஸ்லாம் சொல்லிடுறான். பட் அவனுக்கு கண்டினியூஸாக பேச வரல. அம்மா, அப்பா, என்ன இதெல்லாம் வந்து கேட்குறான். அதே மாதிரி இவன் வந்து ஒன்றே கால் வயசில் தான் ந ஒரு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் நடக்க ஸ்டார்ட் பண்ணான். ஒன்றரை வயசில் தான் பேசுகிறதுக்கு, சாரி, பல் வந்து அவனுக்கு வளர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வரைக்கும் பல் சுத்தமாக வரல. அப்புறம் ஒரு ஒரு பல்லாக இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பேசவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இன்னும் ஒரு டூ மந்த்ஸில் அவனுக்கு டூ ரெண்டு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. அப்படியே அவனுக்கும் வந்து ஊட்டி விட்டு நானும் வந்து சாப்பிட்டாச்சு. காலையிலேயே வந்து முருகனுக்கு வந்து ஒரு அஞ்சு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். ஸோ எனக்கு கந்த சஷ்டியோட ஃபிஃப்த் டே இல்லையா, அதனால அஞ்சு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ எதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன்னா, எனக்கு வந்து குழந்த அந்த டைமில் இல்லை. க கல்யாணம் ஆகி ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகி த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. ஸோ அந்த டைமில் குழந்த இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம க சஷ்டி விரதம் எடுக்கலாம், ஏன்னா சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் ஒரு பழமொழி இருக்குல்ல. ஸோ அதனால் இதை எடுக்கலாம், மிளகு விரதம் எடுக்கலான்ட்டு ரொம்ப தீவிரமாக விரதத்துக்காக இருந்தேன். அந்த டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு நாள் வந்து தள்ளி போயிருந்துச்சு. ஸோ அதனால் சரி ஓகே நம்ம வந்து விரதம் எடுக்க வேண்டாம், பட் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றி ஆறு நாள் ஆறு விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு மறுநாள் திருக்கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா சாமிக்கு வந்து நிறைய நைவேத்தியம் செஞ்சு சாமி கும்பிட்டேன். கோயிலுக்கெலாம் போயிருந்தேன். பட் ஆனால் எனக்கு அந்த தள்ளி போயிருந்தது வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அதனால ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. நம்ம விரதமும் எடுக்க முடியல, இது கன்ஃபார்மும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்கில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் தாண்டி நியூ இயர் வந்துச்சு. நவம்பர் எண்டில் இந்த விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த டைமில், த்ரீ இயர்ஸ் முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் தாண்டி நியூ இயர் அப்போ குன்றத்தூர் கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ கோயிலுக்கு போயிருந்தப்போ வந்து வேண்டியிருந்தேன், இன்றைக்கி வந்து நியூ இயர், இந்த இந்த இயர் முடிகிறதுக்குள்ளே எனக்கு வந்து கண்டிப்பாக கையில் குழந்த இருக்கணும், கடவுளே இனியும் இதில் என்னை கஷ்டப்படுத்தாத, என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா சேவனுக்கு வந்து அந்த இயர் வந்து two thousand twenty twenty three start ஆச்சு. எனக்கு வந்து சேவன் வந்து ஏப்ரலில் கன்ஃபார்ம் ஆனால் அவனுக்கு வந்து டெலிவரி வந்து two thousand twenty four January seven தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து நானும் நினச்சிட்டு இருந்தேன் செவன் வரைக்கும் எனக்கு கொஞ்சம், ஏன்னா எனக்கு சி செக்ஷன் பண்ணுற மாதிரி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சேவன் வந்து அப்படியே உட்காந்துருந்தான், பொசிஷன் வந்து உட்காந்த பொசிஷனில் இருந்தான். ஸோ அதனால் கன்ஃபார்ம் சி செக்ஷன் தான் அப்படின்னு மனசுக்கு தோணிடுச்சு. பட் க டாக்டர் வந்து செவன் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், மேபி சான்ஸ் இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ வந்து அவன் டெலிவரி ஆகிட்டான். கொஞ்சம் எமர்ஜென்சியாக நம்ம சி செக்ஷன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கரெக்டாக ஒரு ஏழு நாளுக்கு முன்னாடி, ஏழு எட்டு நாளுக்கு முன்னாடி வந்து நியூ இயர்க்கு எட்டு நாளுக்கு முன்னாடி பிறந்துட்டான். ஸோ அப்போ நினச்சேன் கரெக்டாக அவன் நியூ இயர்க்கு முன்னாடியே பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் குன்றத்தூரில் போயிட்டு வேண்டுதல் வந்து நிறைவேற்றணும். பட் நிறைவேற்றாமல் இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து கந்தசஷ்டி அப்போ ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருந்தேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த வேண்டுனதுக்கப்புறமா எனக்கு நிறைய கஷ்டம். அந்த வேண்டுதல் ஏழு நாள் விரதத்தப்போ நிறையா அந்த வேண்டின விஷயமா கஷ்டப்பட்டுட்டேன். பட் ஆனால் மனசு வந்து தளர்ந்து போச்சு. சரி ஓகே நம்ம வேண்டாம் வேண்டாம் விட்டுறலாம், நம்ம கஷ்டம் தானே கொடுக்குறாங்க கடவுள், அதை வந்து வேண்டுதலை நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் ஆனால் அந்த செவன்த் டே முடியும் போது அதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. கொஞ்சம் நான் என்ன வேணும்னோ அதில் வந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நல்லது வந்து நடந்துச்சு. ஸோ அந்த ஆறு நாள் அந்த ஆறு நாளும் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். பட் ஆனால் எண்டில் எனக்கு சந்தோஷம் கிடச்சிச்சு. ஸோ அதனால் கடவுள் எப்பவும் முருகனுக்கு வேண்டும் போது இப்படி தான் ரொம்ப கஷ்டம் வந்து நம்ம என்ன வேண்டுமோ அது ரிலேட்டடாக நிறைய கஷ்டப்படுத்துவார். பட் ஆனால் எண்டில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருவாரு. அதனால் யாராக இருந்தாலும் சரி, கஷ்டம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேண்டு விரதத்தை கைவிடாதீங்க. விரதத்தை முழுசாக முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ அப்படியே நான் வந்து சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த சைடு வந்து புளிக்குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பூண்டு வந்து உரிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு சின்ன சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணியிருந்தேன். அதுவும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அதுவும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலான்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிப்பேன். ஸோ அப்போனா அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா அதில் தண்ணி ஊற்றி கொதி கொதிக்கிறதுக்கு விட்டுருவேன். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுருவேன். ஸோ இது வந்து கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கொஞ்ச நேரம் சோஃபாவில் உட்காந்துருந்தேன். வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணியெலாம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போயிட்டேன். நான் அடிக்கடி இந்த மாதிரி தான் மறந்து மறந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போயிடுறது. அப்படியே அதெல்லாம் நல்லா ரொம்ப கொதித்து வற்றி அந்த சட்டியே வந்து கரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சட்டியில் மாற்றிட்டு இன்னொரு கிடாய் சட்டியில் மாற்றிட்டு அந்த கர கரிஞ்சதுக்கு மேலே கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே இன்னொரு சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளி தண்ணி ஊற்றி கொதிக்கிறதுக்கு விட்டுட்டேன். இந்த சைடு வந்து புடலங்காய் பொரியல் செஞ்சிடலான்ட்டு கடாய் சட்டியில் ஆயில் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி வேகிறதுக்கு விட்டுட்டேன். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா புடலங்காய் இது புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி போட்டுக்கிட்டேன். ஸோ தேங்காய், கொஞ்சமாக மல்லித்தூள், சோம்பு, கசகசா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம புளிக்குழம்பு வந்து நல்லா புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டோன்னா சூப்பராக புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நான் கடைசியாக வந்து உப்பு கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லி உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து புடலங்காய் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதையும் வந்து இறக்கி வச்சுட்டேன். சட்டி வந்து நல்லா கரிஞ்சு போயிருந்துச்சு பார்த்திங்களா? அதனால் அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு சபீனா பவுட்ரு வந்து என்கிட்ட இருந்துச்சு. அதனால் அதை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். நம்ம உடனே இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டோன்னா அது வந்து டக்குன்னு போயிடும் ஊற வச்சு கழுவிட்டோன்னா. பட் ஆனால் அதை அப்படியே விட்டுட்டோம், தண்ணி எதுவும் ஊற்றலைன்னா அது அவ்வளோதான், அந்த சட்டி வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் நான் உடனேவும் கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து கொஞ்சம் துணி வந்து துவைக்க போட்டிருந்தேன். கொஞ்சம் மோடமாக தான் இருந்துச்சு வானம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக துணி போட்டு போட்டு அப்பப்போ போட்டு எடுத்துடுறது, ஃபேனில் காய வச்சு மடித்து எடுத்து வச்சிடுறது. ஸோ அதனால் துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு வந்து வத்தல் வறுத்துடலாம். பேட் வத்தல் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டேன். சேயோனுக்கு வந்து இந்த பேட் வத்தல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். ஸோ இப்படி சட்டி வந்து நல்லா கரிஞ்சு போச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக பேட் டேவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்களாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். வெளிலலாம் எங்கேயும் போகல அன்னைக்கு, ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் இந்த கந்த சஷ்டி டேஸ் அப்போது கண்டினியூஸாக வந்து தலை குளிச்சுட்டே இருந்தேன் தீபாவளி டைமில் இருந்தே. ஸோ அதனால் நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு, தொண்டையெல்லாம் கட்டி வாய்ஸ்லாம் மாறி காதெல்லாம் வந்து பெயினாக இருந்துச்சு. இந்த தலையில் நீர் கோத்துருந்தாலே மெயினாக வந்து காது தான் ரொம்ப வலிக்கும். ஸோ ஏர் ட்ராப்ஸ் வந்து போட்டு பார்த்தேன். பட் ஆனாலும் சரியாகலை. ஒரு ரெண்டு டைம் ஆவி தான் பிடிச்சேன். வெறும் தண்ணியை வந்து கொதிக்க விட்டு நல்லா ஆவி பிடிச்சேன். எனக்கு கொஞ்சம் பெட்டராக ரிலீஃப் ஆச்சு. அதுக்கப்புறம் டெய்லி இந்த சுக்கு காஃபி தான் குடிக்கிறது. சுக்கு காஃபி பவுட்ரு வந்து எங்கள் சித்தி ஊருக்கு வந்திருந்தாங்க. அந்த டைமில் வந்து ரெடி பண்ணி எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதனால் அந்த பவுட்ரு வந்து தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கருப்பட்டி வந்து டிமார்ட்டில் ரீசெண்டாக வாங்கியிருந்தோம். நல்லாயிருக்கு நாங்கள் வாங்கினது. ஸோ அதையும் வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறமா ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து குடித்தோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த vlog. இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நோட்டிஃபிகேஷன் பட்டனும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங். இனி நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.